வணக்கம் ஜியோ மீடியா நேயர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு விழிப்புணர்வு காணொலியை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம சென்னையில் இருக்க கடற்கரைக்கு இன்றைக்கி காலையில் வந்திருந்தோம். இங்கே ஒரு அரிய வகை நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஐந்து ஆமைகள் இறந்து இங்கே கரை ஒதுங்கியிருக்குங்க. என்ன காரணம் என்று தெரியல. பெரிய பெரிய ஆமைகள்ங்க இதெல்லாம். அது பாருங்கள், அது ஒரு ஆமை இறந்துருக்கு, இது ஒரு ஆமை இருக்குது, அங்கே அந்த சைடு ஒரு மூன்று ஆமைகள் இருக்குது. அதையும் போய் பார்ப்போம். பாதுகாக்கப்பட்ட ஒரு உயிரினமாக இது அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் மீனவர்கள் கூட இந்த ஆமைகள் வலையில் சிக்கினா உயிரோடு விட்டுருவாங்க. என்ன காரணத்துக்காக இது போல் இது இறக்குதுன்னு தெரியலை. பருவநிலை காலமாற்றமாக கூட இருக்கலான்னு மனசுக்குள்ளே ஒரு அச்சம் ஏற்படுது. வளரும் தலைமுறையினர்கள் இந்த ஆமை இனத்தை பார்க்க முடியாத போயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சமும் மனசுக்குள்ளே ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த ஜனவரி மாதம், பிப்ரவரி இந்த மாதத்தில் இது போல் ஆமைகள் அதிகமாக கரை வந்து ஒதுங்குதுன்னு, இறந்து போய் கரை ஒதுங்குதுன்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போ தான் இது இறந்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நாற்றம்லாம் எதுவும் அடிக்கலை. எப்படி வந்து கரை ஒதுங்குதுன்னு பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இங்கே ஒரு இறந்த ஆமைகள் இருக்குது பாருங்கள். அதுவும் பக்கத்து பக்கத்தில் கரை ஒதுங்கி இருக்குதுங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆமைகள். அது ஒரு ஆமை ஒதுங்கி இருக்கு பாருங்க. என்ன ரீசன்னு தெரியலை. இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. இந்த ஆமைகள் முட்டையிட்டால் கூட நூறு இரநூறு என்ற எண்ணிக்கையில் தான் முட்டையிடும்னு சொல்கிறாங்க.